க்ரீம் பன்னோட பில் பாருங்க. Cream Bun பில்ல தெளிவா 5% தான் போட்டிருக்காங்க GST.
இப்போ லாஸ்ட்டாக போட்ட வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லாக பயங்கரமாக வைரல் ஆச்சு. ஸோ அவர் எங்கே இந்த Cream Bun வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பார் அப்படின்னா ஸ்ரீ அன்னபூர்ணா ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்ஸ் கணபதி பிரான்ச்ல 14ஆம் தேதி பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாரு. அன்னைக்கு GST வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5%, அதாவது க்ரீம் பண்ணுக்கு 5%ன்னு போட்டிருப்பாங்க. அதே கடையில் அதே பிரான்ச்ல நம்ம இன்னைக்கு போயிட்டு வாங்குறோம் 18ஆம் தேதி. இன்னைக்கு க்ரீம் பண்ணுக்கு 18%ன்னு சொல்லிட்டு GST இருக்குங்க. ரீசன்ட் டேஸா இந்தியால பயங்கர ட்ரெண்டிங்கா இருக்கிற ஒரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா Cream Bun. இதுக்கு ரீசன் யார் அப்படின்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அன்னபூர்ணாவுடைய உரிமையாளர் தாங்க. இந்த Cream Bun வச்சு அன்னபூர்ணாவுடைய உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் GST பத்தி பேசியிருப்பாரு. அவர் பேசினதுல ரெண்டு ஸ்டேட்மெண்ட் உடைய ஃபேக்டை தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பேக்கரியில ஒரே ஃபேமிலியில டிஃப்ரெண்ட் GST இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பினான்ஸ் மினிஸ்டர் கிட்ட அவர் கொஸ்டின் பண்ணியிருப்பாரு. அதுக்கான ரீசன் பாத்தீங்க அப்படின்னா இப்போ மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒர்க்குக்கு போறவங்கலாம் ஒரு டீயும் ஒரு பன்னுயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேளை ஃபுட்டா வந்து சாப்பிடக்கூடிய சூழ்நிலை இன்னைக்குமே இருக்கு. ஸோ அந்த மாதிரி பேசிக்கா இருக்கக்கூடிய டீ, காஃபி, பால், பிரெட், பிளைன் பிரெட் இதுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா GST கிடையாது. இப்போ அதுவே பிரெட்ல நம்ம க்ரீம் வச்சிட்டோம் அப்படின்னா அது Cream Bun, அது வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்ஸுரி ஐட்டமா மாறுது. ஸோ அதுக்கு GST இருக்கு. ஸோ டிஃப்ரெண்ட் GST இருக்கு. ஸோ இதுதான் ரீசன். ஒரு சில பொருளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா GST இருக்காது, ஒரு சில பொருளுக்கு கம்மியான GST இருக்கும், ஒரு சில பொருளுக்கு அதிகமான GST இருக்கும். ரெண்டாவதா ஒரு விஷயம் கேட்டிருப்பாருங்க, என்ன அப்படின்னா ஒரே மாதிரி எல்லாத்துக்குமே GST increase கூட பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. ஸோ இதுல என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ GSTயை எல்லாத்துக்குமே இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா அந்த உரிமையாளர் வந்து இந்த GST பே பண்றது கிடையாதுங்க. நல்லா மக்கள் புரிஞ்சுக்கணும். அந்த கடையில பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய கஸ்டமர்ஸ் தான் வந்து நம்ம GST பே பண்ண போறோம். ஸோ எதுக்காக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்லாப்ஸ்ல கம்மி, மிடில், அதிகம் அப்படிமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட பார்த்தோம். இவர் கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னா, எங்களால ஒர்க் பண்றதுக்கு வந்து கஷ்டமா இருக்கு, ஸோ அதனால ஒரே மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுக்குமே வந்து எங்களுக்கு GST increase கூட பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஸோ அது வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக மிக ஒரு தவறான விஷயங்க. அன்னபூர்ணாவுடைய உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் மிக சிறப்பா பேசியிருப்பாரு. அதுல வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, பன்னுக்கு GST கிடையாது, அதுவே நம்ம அந்த பன்ல கிரீம் வச்சிட்டோம் அப்படின்னா 18% அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த டிஃபரன்ஸ் எதுக்காக அப்படின்றது நம்ம ரொம்ப சிம்பிளா எக்ஸாம்பிளோட நம்ம பார்த்திருக்கோம். ஸோ பன் அப்படின்றது ஒரு பேசிக் திங், அதுக்கு GST கிடையாது. ஸோ அந்த பன்னுக்கு நடுவில் நம்ம கிரீம் வைக்கும் போது லக்ஸுரி திங், அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 18% GST. இதுதாங்க இந்த டிஃபரன்ஸ்.